ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜபாளைய நாய். ஸோ ராஜபாளைய நாயை முதல் முதலாக வந்து நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ராஜபாளைய நாய் வளர்த்த அனுபவங்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ராஜபாளையம் குறித்து நிறையா தகவல்களை நம்ம சதீஷ் சார் அவங்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ராஜபாளையம் நாய்னா என்ன? ஸோ புதுசாக ராஜபாளையம் நாயை பற்றி தெரியாதவங்களுக்கு தகவல் சொல்கிறதுக்காக ஒரு கேள்வி.
பொதுவாகவே நம்ம நாட்டு நாயின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ராஜபாளையம் டாகா அப்படின்னு தான் எல்லாருக்குமே கேள்வி வரும். ஏன்னா அந்த ராஜபாளையம் டாகா அவ்வளோ பிரசித்தி பெற்றது. இந்த ராஜபாளையம் டாக் ஏன் அவ்வளோ தூரம் பிரசித்தி பெற்றதுன்னா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் அழகாக இருக்கும். ஒரு வீட்டில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ராயல் லுக் இருக்கும். அதனாலேயே விரும்பி வாங்குறாங்க. இந்த மார்க்கெட்டிங் அப்படின்னு ஆரம்பித்ததே பார்த்திங்கன்னா இந்த ராஜபாளையத்துலேருந்து தான். இந்த நாட்டு நாய்கள் விற்பனைக்குன்னு ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா இந்த ராஜபாளையத்து நாயிலிருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. மற்ற நாய் கன்னி சிப்பாறை கோம்பையெல்லாம் இப்போ அதை பார்த்து அடுத்தடுத்து வந்தது. ஆரம்பத்தில் ராஜபாளைய நாய் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நாட்டு நாய்களை விற்பனைக்குன்னு வந்தது. விற்பனைக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாய்களோட அதோட குணாதிசயங்கள், அதோட உடல் அமைப்பு, அதோட வரலாறு அதெல்லாம் வந்து எல்லா மக்கள் மத்தியிலும் ரீச் ஆகுது. ராஜபாளையம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கும். மூக்கு, கண், கண் வளையம், இந்த இதழ், இந்த லிப்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதாவது பிங்க் ரோஸ் கலரில் இருக்கும். பாதமும் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் இருக்கும். இதுதான் ராஜபாளையத்தோட ஒரிஜினாலிட்டி. இதிலே பார்த்தீங்கன்னா பெரிய ஹெட்டு உள்ளது இருக்குது, சின்ன ஹெட்டு உள்ளது இருக்குது. ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா பெரிய ஹெட்டாக இருக்கும், ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட டாக் இருக்குது. அப்புறம் லீன் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்சம் தலை வந்து சிப்பி வர மாதிரி கொஞ்சம் ஒல்லியாக லீனாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒத்த குறுக்கு இருக்குது, ரெட்டை குறுக்கு இருக்குது, சிங்கிள் பாடி டபுள் பாடின்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக லீனாக உயரமாக சிப்பாற மாதிரி பாடி அமைப்பு இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒத்த குறுக்குன்னு சொல்லுவாங்க. அது நல்லா ஒத்த குறுக்கு நாய் பேசிக்காகவே நல்லா உயரமாக இருக்கும். டபுள் பாடி ரெட்டை குறுக்குன்றது பார்த்திங்கன்னா கட்டை சைஸாக இருக்கும். கட்டை சைஸு, தலையும் நல்லா பாடி கனமாக இருக்கும். இதில் இந்த ராஜபாளையத்தில் சிங்கிள் பாடி விரும்புகிறவங்களும் இருக்காங்க, டபுள் பாடியை விரும்புகிறவங்களும் இருக்காங்க. அவங்க அவங்களோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது இந்த ராஜபாளையம். இதுதான் இந்த ராஜபாளையத்தை நீங்கள் அடிப்படையாக பார்த்து வாங்க வேண்டிய ஒரு விஷயம்.
ராஜபாளையம்னா பல கலர் இருந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு தான் வந்து ராஜபாளையம்னா வெள்ளை நிறம் அப்படின்றாங்க. ஸோ ராஜபாளையத்தில் என்னென்ன கலர்கள் இருந்திருக்கு, அதோட இந்த பூர்வீகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ராஜபாளையத்தை நேராக போய் இத்தனை கலரில் நான் பார்த்தது இல்லை. ஆனால் ஆவணங்களை எடுத்து படித்து பார்த்தா நிறையா கலர் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சில்வர் கலரு, கிரே கலரு, அவங்க சொல்கிற கலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ராமநாதபுரம் மண்டநாயில் இருக்குது. பிளாக்கில் பிளாக்கில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சில்வரில் எழுதி வச்சுருக்காங்க. ஒரு நைன்டீன் எயிட்டிஸில் இந்த மாதிரி ஒரு புக்கில் எழுதி வச்சுருக்காங்க. அந்த புக்கில் வந்து ராஜபாளையம்னு போட்டுட்டு இத்தனை கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. காலப்போக்கில் மக்கள் மத்தியில் இந்த ஒயிட்டு அப்படின்றது கொஞ்சம் பிரசித்தி பெற பெற இந்த ஒயிட்டவே திருப்பி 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 எடுத்து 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 இந்த ஒயிட்லேயே ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி அதை ஒயிட்டாகவே கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸு, நான் படித்த ஆவணங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
இந்த ராஜபாளைய நாய் வந்து என்ன ஹைட்டு பொதுவாக வரும்? ஆண் நாய் எவ்வளோ உயரத்தில் அதிகபட்சம் வரும்? பெண் நாய் என்ன உயரத்துக்கு வரும்?
இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா பத்து ஆண் நாய் இருக்குங்க. பத்து ஆண் நாயுமே ஒரே உயரத்தில் இல்லைங்க. ஒரே உயரத்துலையோ ஒரே சைஸ்லையோ இல்லைங்க. இதாங்க உதாரணம். எந்த ஒரு டாக்குமே பார்த்தீங்கன்னா அதோட உயரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரி உயரத்தில் எந்த ஒரு இனமும் இருக்காது. அது ராஜபாளையமாக இருந்தாலும் சரி, கன்னியாக இருந்தாலும் சிப்பாறையாக இருந்தாலும் சரி. அதனால தான் அப்படி என்ன என்ன அந்த உயரத்தை நம்ம குறிக்கும் போது எப்படி சொல்லுவோம்னா, ஒரு இருபத்தஞ்சில் இருந்து ஒரு முப்பது இன்ச்சு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா பத்து நாய் இருக்குன்னா இருபத்தஞ்சிலையும் நாய் இருக்குது, இருபத்தி ஆறு இன்ச்சில் நாய் இருக்குது, இருபத்தி ஏழில் இருக்குது, இருபத்தெட்டில் இருக்குது, இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. இத்தனை நாயும் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிட்டு முப்பது இன்ச்சில் இருந்தால் தாங்க ராஜபாளையம், அது குறைஞ்சிருந்தால் ராஜபாளையம் அப்படி சொல்லவே முடியாது. இருபத்தஞ்சு இன்ச்சு உயரத்துலேருந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது வரைக்கும் நீங்கள் வளர்க்குற உங்களோட வளர்ப்பு அதை பற்றி அதை பேஸ் பண்ணி தான் அதோட உயரம் இருக்குது. பொதுவாகவே ராஜபாளைய நாய் அப்படின்னாலே அது ஏன் ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னா உயரமாக இருக்கும், மா மற்ற நாட்டு நாயை விட உயரமாக இருக்கும். இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து, எங்கள் பாட்டி காலத்துலேருந்து, எங்கள் அப்பா காலத்துலேருந்து ராஜபாளைய டாகை பற்றினா ஒரு பேசிக் விஷயம். ராஜபாளையமாக அது உயரந்தரமாக இருக்கும்பா ராஜபாளையம் அப்படின்னு இருக்காங்க. அதனால் சின்ன ஒரு இருபத்தஞ்சி அப்பா அம்மா இருக்கிற டாகில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் குட்டி வளர்த்தாலும் முப்பது இன்ச்சில் இருக்க எடுத்து ஒரிஜினல் ஒழுக்கமான நாயிலேருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் நல்லா வளர்த்தீங்கன்னா அப்பாவோட அம்மாவோட டபுள் சைஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல முப்பது இன்ச்சு, இருபத்தெட்டு இன்ச்சு, இருபத்தொம்போது இன்ச்சு இருக்கிற அப்பா அம்மாவில் எடுத்துகிட்டு போகிறீங்க, கொஞ்சம் வளர்ப்பு நீங்கள் பத்தாமல் வளர்க்குறீங்க, அதுக்கு போதிய போஷாக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது அந்த இருபத்தஞ்சு இன்ச்சு இருபத்தாறு இன்ச்சு ஆவரேஜ் தான் வரும். அப்புறம் நீங்கள் நம்மளை கொஸ்டின் கேட்கக்கூடாது, இவ்வளோ பெரிய அப்பா அம்மாவில் எடுத்துகிட்டு போயிருக்கேன் ஏன்னு. அது மேட்ரு கிடையாது. அப்பா அம்மாவோட உயரம் மேட்ரு கிடையாது, அப்பா அம்மாவோட ஒழுக்கம் தான் மேட்ரு. ஒரு நாயிலிருந்து நீங்கள் குட்டி எடுக்கிறீங்கன்னா இப்போ பேசிக்காக எல்லாருமே கேட்குற கேள்வி அம்மா என்ன உயரம் அப்பா என்ன உயரம், இது ஒரு தப்பான கேள்வி. அந்த நாய் ஏற்கனவே குட்டி போட்டிருக்கும் பாருங்க, அந்த குட்டியெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு கேளுங்க. அந்த குட்டியோட வந்திருக்கிற அந்த இதை பார்த்து இது நல்ல லைனேஜ், அப்போ இதில் எனக்கு குட்டி கொடுங்கன்னு கேளுங்க. ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு நாய் உயரமாக இருக்கும், ஒரு நாய் கம்மியாக இருக்கும். அதை வச்சு அந்த உயரத்தை வச்சு ஒரு நாயோட ஒழுக்கத்தையும் அதோட இதையும் நம்ம நிர்ணயம் பண்ணிடவே முடியாது. எப்பயுமே ஒரு நாய் எடுக்கிறீங்கன்னா அதுலேருந்து வந்தக்கூடிய குட்டிகள் எப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கா, அப் அதுக்காக வேண்டியே நம்ம ஒவ்வொரு நாயிலிருந்து ஒவ்வொரு குட்டியை நம்ம நிறுத்தி வைப்போம். ஒரு டாக் இருக்குன்னா சின்ன டாக் இருக்குது, பெரிய டாக் இருக்குன்னா அதுலேருந்து நிறுத்தி வைப்போம். ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு அம்மா இருக்குது அப்படின்னா அதோட பொண்ணு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இன்ச்சு வந்துடும், கேஷுவலாக வந்துடும். அது என்ன காரணம்னா ஆரம்பத்தில் நமக்கே வந்து இப்படி தான் வளர்க்கணுன்ற ஒரு முறை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுகள் இப்போ இருக்கிற அனுபவம் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு கிடையவே கிடையாது. அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அனுபவம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ராஜபாளையம் வளர்க்கும் போது எனக்கு கிடையவே கிடையாது. அப்போ நான் எனக்கே வயசு ரொம்ப கம்மி, எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது தான் படிச்சுட்டு இருந்தேன்.
அப்போயே எனக்கு கம்மி. ஒரு வேக்சின் போடணும்னாலும் அது என்ன வேக்சின் ஏது வேக்சின் தெரியாது. ரேபீஸ் வேக்சினுக்கும் பார்வோ டிஸ்டம்பர் வேக்சினுக்கும் வித்தியாசம் தெரியாது. டிவார்மிங் குடற்புழு எதுவுமே தெரியாது. இது எல்லாமே இப்போ இந்த பண்ணை அமைப்புக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் அந்த கூட கூட இருந்து இருந்து கற்றுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்டது.
இப்போ இந்த ராஜபாளையம் நாய் வந்து ராஜபாளையம் அப்படின்னு சொல்கிறது பூர்வீகம் வந்து ராஜபாளையம் தானா?
ஆமாங்க, எனக்கு என்னோட அனுபவத்தில் நான் நாய் வளர்த்த காலத்திலிருந்து ராஜபாளையத்தை பூர்வீகமாக கொண்டு வந்ததுனால தான் இது ராஜபாளையம் சொல்கிறாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தை சுற்றி தான் இந்த நாய்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதுவே பெரிய உதாரணம். கெத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது ராஜபாளைய இடத்துல ராஜபாளைய நாய் வளர்க்குறது ஒரு மதிப்புக்குரிய விஷயம் மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அதனாலேயே அந்த ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா பாமர மக்கள் கூட நாய்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த ஊர் மக்களை வந்து உண்மையிலே பாராட்டணும். மற்ற ஊரில் இருக்கிறத விட ராஜபாளையத்தில் நம்ம ஊருக்கு இந்த ராஜபாளைய நாய் தான் பேருன்னு சொல்லி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பண்ணை வைக்கிறீங்கன்னா அவன் பண்ணை வச்சிருக்கிறவங்கள ஒரு உயர ஒரு மதிப்பு மிக்க ம மனிதனாக பார்க்குறாங்க. மற்ற ஊரில் அந்த மாதிரிலாம் பார்க்குறதில்ல. என்ன நாய்க்கு ஒரு பண்ணை அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் ராஜபாளையத்தில் அந்த ஊர் மக்களை நம்ம பாராட்டலாம். இன்னுமே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ராஜபாளைய நாய்கள் ராஜபாளையத்தை சுற்றி அந்த இன் அண்ட் அரௌண்டில் தான் இருக்கே ஒழிய, இப்போ என் ஊரில் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா வேற எங்கேயும் ராஜபாளையம் கிடையாது. மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரலை விட்டு எண்ணக்கூடிய ஆளுகளில் அப்படியே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மதுரையை தள்ளி இந்த சவுத்துலேருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா விரலை விட்டு எண்ணக்கூடிய ஆளுகிட்ட தான் ராஜபாளையமே இருக்குது. ஆனால் ராஜபாளையத்தில் மட்டும்தான் ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, அது சிமெண்ட் கான்கிரீட் வீடாக இருந்தாலும் சரி, ராஜபாளைய நாயை வளர்க்குறத அவங்க வந்து ஒரு இதாக நினச்சி வளர்க்குறாங்க.
ராஜபாளைய நாயோட சிறப்புனா என்னென்ன சிறப்பு?
சிறப்பு வந்து ஒன்றும் இல்லைங்க, வீட்டு பாதுகாப்புக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வீட்டில் கொண்டு போய் நீங்கள் ராஜபாளையத்தை கட்டி வைக்கிறீங்கன்னா அதோட அழகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். என்னென்னா ஒயிட் கலரு, நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்கும் ஃபிகர். நல்லா ஒரு பொஷாக்காக நீங்கள் வளர்க்குறீங்க, ஹைஜீனிக்காக ஃபுட்டு கொடுத்தெல்லாம் வளர்க்குறீங்க, மீட்டு கொடுத்து வளர்க்குறீங்க அப்படின்லாம் பால் முட்டை அப்படிலாம் கொடுத்து வளர்க்குறீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு லுக் அழகாக இருக்கும். கார்டிங் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணும். நீங்கள் நம்பி வீட்டை காவலுக்கு விட்டுட்டு போகலாம். அழகும் அறிவும் காவலும் சேர்ந்தது ராஜபாளையம்.
ராஜபாளையம் நாயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா வந்து ஷோ கூட்டு போகிறீங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். ராஜபாளையத்துக்கும் இந்த ஷோக்கும் எவ்வளோ தூரம் தொடர்பு இருக்குது? அந்த ஷோவில் உங்களுடைய நாய்கள் என்னென்ன பரிசுகள் பெற்றிருக்கு?
பொதுவாக டாக் ஷோ அப்படின்னா மதுரை, ராஜபாளையம், பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்களுக்குலாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த இடத்துல ஷோ நடந்துச்சுன்னா நாங்கள் டாகை எடுத்துகிட்டு போயிடுவோம். மெயினாக ஆரம்பத்தில் நான் ராஜபாளையம் தான் வச்சுருந்தேன். ராஜபாளையத்தை தான் எடுத்துகிட்டு போனேன். ராஜபாளையத்தை எடுத்துகிட்டு போனதுனால அங்கே ஷோவில் வந்த நாய்கள் கன்னிசிப்பாறை பார்த்து தான் கன்னிசிப்பாறை நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம். அதையும் எடுத்துகிட்டு போகிறோம். ராஜபாளையம் வந்து ஷோவில் வந்து பெர்ஃபார்மன்ஸுக்குன்னு சொல்லி நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக ட்ரெயின் பண்ணுவோம். சும்மா பொத்தாம் பொதுவாலாம் நம்ம பண்ணையில் வச்சுருக்க நாயை ஷோவில் போய் ரிங்கில் பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னா பண்ணாது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியோ அதை வந்து சோசியலைஸ் பண்ணணும். ரிங்கில் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்ற ட்ரைனிங் வந்து டெய்லி நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த இடத்துல போய் ஷோவில் நீங்கள் இது பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த காம்படிஷன் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த காம்படிஷனில் வின் பண்ணால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும், பரவாயில்ல நம்ம டாக் வின் பண்ணிடுச்சு அப்படின்னு. ஆரம்பத்தில் ஓப்பனாக சொன்னால் ஷோவில் போய் நின்னா போதும்னு தாங்க நான் டாக் வளர்த்தேன். அதுக்கு தான் நான் சர்டிஃபிகேட்லாம் போட்டேன். ஷோவில் போய் ஒரு பார்ட்டிசிபேஷன் பண்ணால் போதும். இன்னமுமே ஷோவில் போய் பார்ட்டிசிபேஷன் பண்ணால் போதும்ன்ற இதுவே அதுதான் ஓங்கி நிற்கிது. என்ன காரணம்னா அந்த இடத்துல ஃபாரின் ப்ரீடு அதிகமாக வருது, நம்ம ப்ரீடு ஏன் வரல, நம்ம ப்ரீடு ஏன் ஒரு ஈக்குவலைஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட ஏன் வரல? அந்த கேள்விக்கு பதிலுக்கு தான் நாங்கள் ஷோக்கு எடுத்துகிட்டு போகிறோமே ஒழிய ஷோக்கு எடுத்துகிட்டு போகணும், ஜெயிக்கணும், வின் பண்ணணும். நாட்டு நாய் எப்பயுமே வின் பண்ணுறக்கூடிய ஒரு டாகு தாங்க. அது ராஜபாளையமாக இருந்தாலும் சரி, கன்னியாக இருந்தாலும் சரி, சிப்பாறையாக இருந்தாலும் சரி, நாட்டு நாயை பொறுத்த வரைக்கும் அதோட குணாதிசயமும் அதோட கேரக்டரும் என்றைக்குமே மாறாது. அது விசுவாசம் இருக்க தான் செய்யும், காவல் காக்க தான் செய்யும். ஷோக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்குலாம் அப்போ தாங்க தெரியும். பத்து பேர் ஃபாரின் பிரீடு கொண்டு வராங்கன்னா நாங்களும் நாட்டு நாய் கொண்டு வரோம்னா அப்போ தானே தெரியும். ஒரு ஜெர்மன் நாட்டில் ஜெர்மன் செப்பேர்டு வந்து ஜெர்மன் நாட்டில் பிறந்து வளர்ந்த நாயை வந்து இந்தியாவில், தமிழ்நாட்டில், மதுரை மாவட்டத்தில், உசிலம்பட்டி வட்டத்தில் ஒரு குக்கிராமம் வரைக்கும் அவங்க கமர்ஷியலாக கொண்டு வந்து விற்றுருக்காங்க. அதையும் நம்ம வாங்கி வளர்க்குறோம். ஆனால் ஒரு ராஜபாளைய நாயை இன்றைக்கும் தமிழ்நாட்டை தாண்டி எப்படி கொடுத்து விட்றதுன்னு தெரில. அப்போ தமிழ்நாட்டை தாண்டியே நாங்கள் எப்படி கொடுத்து விட்றதுன்னா எப்படிங்க இந்த நாக்கெல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும், வெளிநாட்டில் இருக்கும் அந்த மாநிலம், அந்த மாவட்டம், அந்த கிராமத்துக்கெல்லாம் நம்ம எப்படி இதை பரப்புறது? அதுக்கு ஒரே ரீசன் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்கள் பங்கேற்கக்கூடிய அந்த ஷோவில் நம்ம நாட்டு நாய்களும் பங்கேற்கணும். அதுதான் முக்கிய காரணம். அங்கே கொண்டு போய் நிறுத்தினாதான் வெளிநாட்டு நாய்களுக்கு இணையாக நம்ம நாய் இருக்குன்றதை காட்ட முடியும். அதுக்கு தான் நம்ம ஷோவுக்கு வேண்டி ஷோக்கு வளர்க்குற டாகு கொஞ்சம் டிஃபராக இருக்கும், ப்ரீடிங்க்கு வளர்க்குற டாகு கொஞ்சம் டிஃபராக இருக்கும். ஷோ டாக் எல்லாமே ப்ரீடிங்கில் சக்ஸஸ் ஆகாது, ப்ரீடிங்கில் சக்ஸஸ் ஆகிற எல்லாமே ஷோ டாக்கில் சக்ஸஸ். அது ஒரு தனி கேட்டகரி, தனி பேட்டர்னு, தனி ஃபங்க்ஷனாலிட்டி, தனி ஆப்ரேஷன். அது வந்து நீங்கள் உள்ளே இருந்தால் தான் தெரியும். ஒரு ஷோவில் போகுது, வின் பண்ணுது, நல்லா இருக்குது அப்படின்னா உடனே அதுலேருந்து குட்டி வேணும்னா அதோட ரிசல்ட் முன்னாடியே நீங்கள் பார்த்துருக்கணும். நல்லா இருக்குது அப்படின்னா அதை வாங்கணும், இல்லை பத்தாம் பொதுவாக இருக்குது அப்படின்னா வாங்கக்கூடாது. ஒரு டாக் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீட் பண்ணும், நல்லா குட்டி போடும். எந்த டாக் ஃபீமேலில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே மேல் மாதிரியே இறங்கும், அப்படி இருக்கும் குட்டி. குட்டி பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஹைட்டாக வரும். அந்த டாக் பார்த்தீங்கன்னா ஷோவில் பார்ட்டிசிபேட்டே பண்ணாது. என்ன ரீசன்னா அது ஏதாவது அடிபட்டிருக்கும், காயமாக இருக்கும், ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்கும், இல்லை உயரம் தரம் இல்லாமல் இருக்கும், பார்வைக்கு நல்லா இல்லாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் ப்ரொடியூசிங் வேறு, பார்வை வேறு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ப்ரொடியூசிங் அப்படின்றது இன்டர்னல் டிஎன்ஏ சம்மந்தமானது, அதெல்லாம் அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் ஷோ பார்வை, இந்த பார்த்த மாத்திரத்தில் இந்த நாயோட குட்டி எனக்கு நல்லா வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லை சொல்கிறதுக்கோ எதுவுமே பண்ண முடியாது. அறிவியல் ரீதியாக எதுவுமே சொல்ல முடியாது, பார்வையை வச்சு சொல்லவே முடியாது. அதனால் ப்ரீடிங்கிறது வேறு, ஷோன்றது வேறு. நீங்கள் இதுக்குள்ளே இன்வால்மெண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். பேசிக்காக ஒரு நாய் வாங்க போகிறவங்க இப்போ என்ன கேட்குறீங்க, ஷோவில் வின் பண்ணியிருக்கா, ஷோ டாகு ஹைட்டாக இருக்கா, உயரம் என்ன அப்படிலாம் கேட்குறீங்க. அதெல்லாம் ராங், தவறான அணுகுமுறை, தவறான கேள்வி. அதுக்கு பதில் சொல்லி விற்கிறதும் பார்த்தீங்கன்னா எங்கனையை பொறுத்த வரைக்கும் தவறு. ஒரு நாயோட குட்டி அது எப்படி இருக்குது, அதோட உயரந்தரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அதோட அப்பா அம்மாவை கணிச்சு நீங்கள் வாங்க.
இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ வந்து இந்த ராஜபாளைய நாய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டிகள் வந்து பெண் நாய் வந்து போடும்? இயல்பாக போடக்கூடியது மற்ற நாய் மாதிரி தான் போடுமா, இல்லை இதுக்குன்னு எதுவும் தனிப்பட்ட முறையில் இருக்கா?
இப்போ எல்லா டாகுக்குமே பார்த்தீங்கன்னா அதோட கேப்பபிலிட்டி, அதோட கெப்பாசிட்டி ஃபஸ்ட்டு. செகண்ட் டைமு நீங்கள் ப்ரீட் பண்ணும்போது இப்போ ஹியூமன் பீயிங்ஸே பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் பிறகுது. ஒரு சில ஆளுக்கு ஒரு சில ஆளுக்கு நாலு குழந்தை வந்திருக்கு, மூணு குழந்தை வந்திருக்கலாம், பேப்பரில் பார்க்குறீங்க. அது மாதிரி அந்த எக்கு அந்த ஓ அந்த ஹீட் பீரியடில் அந்த எக்கு வந்து ரொட்டேட் ஆகிற டயத்தில் நீங்கள் என்ன மாதிரி அதில் மூணு மூணு குட்டி மூணு குட்டி இருக்கக்கூடிய எக்கு இருக்கும், அஞ்சு குட்டி இருக்கக்கூடிய எக்கு இருக்கும். அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நீங்கள் மேட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து மெயினாக அமைஞ்சிருக்கு. செகண்ட் வந்து அகெயின் ப்ரொடியூசிங் கேப்பபிலிட்டி, அந்த டேக் மேல் டாகோட ப்ரொடியூசிங் கேப்பபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த ப்ரொடியூசிங் கேப்பபிலிட்டியை வச்சு அந்த குட்டியோட எண்ணிக்கை அமையும். பொத்தாம் பொதுவாக இந்த டாகா ராஜபாளையமா அஞ்சு குட்டியிலேருந்து ஏழு குட்டி போட்டு அப்படி சொல்லவே முடியாது. ஒத்த குட்டி போட்ட டாக்கும் இருக்குது எங்கள் பண்ணையில், பத்து குட்டி போட்ட டாக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து அதோட நம்ம ஹீட் டயத்தில் எப்படி மேட் பண்ணுறோம், என்ன மாதிரி, அதாவது அந்த பீரியடு ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு ஹீட்டில் இருக்கா, இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கா, இல்லை முடிய போதா, அந்த டயத்தில் பண்ணுறோமா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓவல் டாக்டர் அந்த மாதிரி சயின்டிஃபிக்கில் சொல்லணும்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் செக் பண்ணுவாங்க. இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் அந்த பிளட்டை எடுத்து அதில் ப்ரொஜெஸ்ட்ரோனோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த எண்ணிக்கையை பேஸ் பண்ணி மேட் பண்ணுவாங்க. ஃபோர் டு ஃபைவ் ப்ரொஜெஸ்ட்ரோன் அந்த மிடில் சைஸில் மீடியம் மிடில் லெவலில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் மேட் பண்ணீங்க அப்படின்னா எட்டு குட்டி ஒம்பது குட்டி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இதவே கென்னலவே இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக கமர்ஷியலாகவும் பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணணும் அப்படின்னா ரெண்டு டாகுல மூணு மூணு குட்டியாக ஒம்பது குட்டி எடுக்கிறதுக்கு ஒரே டாகு பத்து குட்டி எடுக்கணும் அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரோன் செக் பண்ணுவாங்க. அதில் ஃபோர் டு ஃபைவ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இங்கே கிடையாது. ப்ரொஜெஸ்ட்ரோன் செக்குன்றது எல்லா லேப்லையுமே நீங்கள் கொடுத்து பண்ணலாம். ரத்த பரிசோதனை நிலையத்தில் நீங்கள் கொடுத்து பண்ணலாம். ஹியூமன் பீயிங்க்கு ப்ரொஜெஸ்ட்ரோன் செக் பண்ணுறாங்க, அதே மாதிரி டாகுக்கும் ப்ரொஜெஸ்ட்ரோன் செக் செக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம இன்னும் வந்து இதை ஹைஃபையாக எடுத்துகிட்டு போகலை. எடுத்துகிட்டு போகலன்னா இன்னும் இது அந்த அளவுக்கு வளர்ந்து வரலை. மேட்ரு தெரியும், என்ன பண்ணணுன்ற மேட்டர் தெரியும், எப்படி பண்ணணுன்றது தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு போகல. ஒரு நாலு குட்டி என்னையை பொறுத்த வரைக்கும் நாலுலேருந்து அஞ்சு குட்டி போட்டால் அந்த தாய் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குட்டிகள் அந்த தாயோட பாலை கன்சியூம் பண்ணி குடிச்சு நல்ல ஆரோக்கியமாக வளரும். எட்டு குட்டி போட்டுச்சுன்னா வளர்க்குறது சிரமம். அந்த தாய்க்கு வந்து அந்த ஃபீடிங் கேப்பபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஒரு சில நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரந்தரமாக இருக்கும், எட்டு குட்டி போடும், பால் சேரமே இல்லாமல் இருக்கும். அப்போ எட்டு குட்டியை வளர்க்க முடியாது அதால். ஒரு சில நாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்ட சைஸ் நாயாக இருக்கும், நல்ல பால் சேரம். பத்து குட்டியை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் வெறும் சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்க்கும். இதெல்லாம் வந்து அந்த டாகோட கேப்பபிலிட்டி, அந்த டாகோட கே இது நம்ம சைடுலேருந்துன்னா நம்ம சைட்லேருந்து குட்டி போட்ட நாய்க்கு நல்ல உணவு வேணால் கொடுக்கலாம். நல்லா பால் வைக்கலாம், முட்டை வைக்கலாம், ச க கறி சாப்பாடு வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். குட்டியோட எண்ணிக்கை வந்து நம்ம வந்து இவ்வளோ தான் போடும் அவ்வளோதான் போடும்னு இந்த சயின்டிஃபிக் இதை பேஸ் பண்ணாமல் சொல்லவே முடியாது.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. ராஜபாளையம் நாயினாலே எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி தான் இன்பிரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் நிறையா ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் மாறுபட்டே இருக்குது. ராஜபாளையம் நாய் வந்து இன்பிரீடிங் பண்ணால் செவிட்டுத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்றது பொதுவான கருத்து. குட்டி வாங்கும் போது பல பேர் வந்து பயமுறுத்தக்கூடிய ஒரு வகைன்னு கூட சொல்லலாம். பார்த்து வாங்க நாயை, செவிட்டு நாயை கொடுத்து ஏமாத்திடுவாங்க, காது கேட்காம போயிருப்பாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை? இதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது?
இது ஆக்சுவலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா நானே ஆரம்பத்தில் இன்பிரீடிங் பண்ணதுனால டெஃப் வந்திருக்குன்னு நானே சொல்லியிருக்கேன் ஒரு சில பேட்டியெல்லாம். இன்னும் இந்த ஃபீல்டில் இன்டெப்த்தாக போக போக இன்பிரீடிங் ப்ளஸ் செலக்டிவ் ப்ரீடிங் இந்த மெத்தடில் பண்ணதுனால தான் இன்றைக்கி ராஜபாளையம் வந்து இந்த ஆல்பினோ கேட்டகரியில் வருது, ஒரே கலரில் வருது. இந்த ஒரே கலரில் வரணும்னு இவங்க பண்ண இதில் வரப்பட்ட பிரச்சனை தான் இந்த டெஃப். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் காது கேட்காது, கண்ணும் தெரியாது, வாயும் பேசாது இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் பிரச்சனை வராது. கண்ணு தெரியும், வாயெல்லாம் பேசு, வாய் பேசும்னா குலைக்கவும் செய்யும். ஆனால் காது மட்டும் கேட்காத பிரச்சனை வரும். எல்லா குட்டிக்கும் வரும்னு சொல்ல முடியாது, எல்லா குட்டியும் பாஸ் ஆகும்னு சொல்ல முடியாது, எல்லா குட்டியும் ஃபெயில் ஆகும்னு சொல்ல முடியாது. அது லக்கு தான். ப்ராபபிலிட்டி ரேஷியோ அது என்ன மாதிரி டயத்தில் மேட் ஆகுது, மேட் பண்ணும்போது அதோட ஸ்பேம் கவுண்ட்டு அது எப்படி இருக்குது, மேல் எப்படி இருக்குது, ஃபீமேல் எப்படி இருக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வரும். ஆனால் கண்டிப்பாக வரும். நான் வந்து இப்போ வரவே வராது அப்படின்லாம் பொய் சொல்ல முடியாது. கண்டிப்பாக வரும், ஒன்று ரெண்டு வரும். அதை குறைச்ச ரேட்டுக்கு, கம்மியான ரேட்டுக்கு ஆயிரத்துக்கோ ரெண்டாயிரத்துக்கோ இருக்காது, சும்மா ஃப்ரீயாவோ கொடுத்துட்டு போக வேண்டியதான். நீ ராஜபாளையம் அதுக்காக வேண்டி நம்ம வளர்க்காம இருக்க முடியாது, வரும், இந்த மாதிரி வரும். அதே தான் இப்போ கோம்பையும் நீங்கள் வந்து கருவாய் செவலை கருவாய் செவலைன்னு எடுத்துகிட்டு போய் செலக்டிவ் ப்ரீடிங்கில் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் என்ன பிரச்சனை வரும்னு யாருக்கும் தெரியாது.
காது கேட்காத நாய்கள்னால என்ன பிரச்சனை? நாய்களுக்கு என்ன பிரச்சனை?
காது கேட்காத நாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதில் காது கேட்கலன்றது ஒரு கம்ப்ளைண்ட் தானே ஒழிய நல்ல உயரந்தரமாக இருக்கும். நார்மலாக காது கேட்குற நாயை விட நீங்கள் பொத்தாம் பொதுவாக வளர்த்தாலுமே நல்ல உயரந்தரமாக இருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும். ராஜபாளையம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குன்னா அனைத்து ஸ்டாண்டர்டும் இருக்கும். ரெண்டே ரெண்டு விஷயந்தான் அதில் ஃபால்ட்டு. ஒன்று காது கேட்காது, இன்னொன்று கண்ணு வந்து சில்வர் ஐயா இருக்கும். இந்த ரெண்டு தான் அதை காட்டி கொடுக்கும். காது கேட்கல அப்படின்றதுக்காண்டி அது ஆக்டிவாக இல்லைன்னுலாம் கிடையாது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும் டாகு. நீங்கள் கூப்பிட்டா எந்திரிக்காதே ஒழிய மற்றபடி வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்மெல் வந்தாலோ அதிர்வு வந்தாலோ ஈஸியாக எந்திரிச்சிடும், டக்குன்னு எந்திரிச்சிடும், டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணிடும். நான் சொல்லாமல் இது டெஃப்பு அப்படின்றத சொல்லாமல் உங்களால் அது டெஃப்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு ஆள் வர்றாங்க அப்படின்னா அந்த புது ஸ்மெல்லை வச்சே வீட்டில் ஸ்மெல் ஆள் வர்றாங்கன்றதை வச்சே குலைக்க ஆரம்பிச்சிடும். இது காது கேட்குற நாய்க்கும் அப்ளிகபிள், கேட்காத நாய்க்கும் அப்ளிகபிள். மாடியில் கட்டி போட்டிருப்பாங்க, கஸ்டமர் சொல்கிறாங்க மாடியில் கட்டி போட்டிருக்கேன் சார், புதுசாக ஆள் வர்றாங்க சார் வீட்டுக்குள்ளே, மேலேருந்து குலைக்குது சார். அது பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை, அப்போ எப்படி குலைக்குது? நாயை ஏன் பாம் ஸ்குவாடுலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் வச்சிருக்காங்க? அதோட மோப்ப சக்தி, ஸ்மெல்லிங் கேப்பபிலிட்டி தான். ஸ்மெல்லு சென்ஸ் இருக்கிற வரைக்கும் நாய் டெஃபாக இருந்தாலும் சரி, குருடாக இருந்தாலும் சரி, அது பாட்டுக்கு அதோட ஆக்ஸ் ஆக்டிவிட்டியை நம்ம ப பண்ணிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்குமே ஒழிய மேஜர் டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது.
நிறையா மேட்டிங் பண்ணியிருக்கீங்க. அதிகபட்சமாக எத்தனை குட்டிகள் வந்து இந்த மாதிரி வரக்கூடிய சூழல் இருக்குது? உங்களுக்கு எத்தனை குட்டிகள் வந்திருக்கு? அதை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் வரும், நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் ரேஷியோவும் வரும், டென் பர்சன்டேஜ் ஃபெயிலியர் ரேஷியோ வரும். இதில் இப்படி தான் வரும், இவ்வளோ தான் வரும், எல்லா சினாரியோவும் நான் பார்த்துட்டேன். அதாவது ஒரு குட்டி தான் டெஃபுங்க, இல்லை ரெண்டு குட்டி தான் டெஃபுங்க, மொத்த குட்டியும் டெஃபுங்க, மொத்த குட்டியும் பாஸுங்க, இப்படி எல்லா சினாரியோவும் நூறு குட்டிக்கு மேலே நான் கொடுத்துருப்பேன். இப்போ குறைஞ்சது நூறு குட்டி நூற்றம்பது குட்டிக்கு மேலே ராஜபாளையம் நான் கொடுத்துருப்பேன். என்கிட்ட இருக்க முப்பது நாய்க்கு மேலே இருக்குது. ப்ரீடிங்கே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐநூறு வாட்டி இரநூறு வாட்டி முந்நூறு வாட்டி பண்ணியிருப்பேன். அப்போ இத்தனை வாட்டி நான் பண்ணி பண்ணி பார்த்த அனுபவம் என்னன்னா, கடவுள் மட்டும்தான் சொல்ல முடியும் இதில் எத்தனை குட்டி டெஃப் ஆகுது, எத்தனை குட்டி பாஸ் ஆகுது, எத்தனை குட்டி ஃபெயில் ஆகுதுன்னு யாராலும் கணிக்க முடியாது. என்னோட மேல் நல்ல மேலு, அப்படி மேலு இப்படி மேலு எதுவும் சொல்ல முடியாது. ராஜபாளையத்தில் எப்படி மேலே எப்படி ஃபீமேலாக இருந்தாலும் ஒன்று ரெண்டுக்கு தப்பிக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் நாங்களும் அப்படி தானே வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு பேரு, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேரு மேட் பண்ணுறேன், அஞ்சு குட்டி போடுது, அஞ்சும் பாஸ். ஆஹா, ஒரு நல்ல லைனேஜ் கண்டுபிடிச்சிட்டோம், இது ஒரு டிஃப்ரெண்ட் லைனேஜ், இது ஒரு டிஃப்ரெண்ட் லைனேஜ். அடுத்த வாட்டி திரும்ப மேட் பண்ணுறேன், நாலு டெஃப், ஒரே ஒரு ஒன்று மட்டும் பாஸ். அப்போ இதில் எப்படி எடுத்துக்கிற சொல்கிறீங்க? அப்போ இன்னொரு இடத்துல இருந்து ஒரு ஃபீமேல் வாங்கியிருக்காங்க, அது டெஃப். நம்மகிட்ட இருந்து ஒரு மேல் வாங்கிட்டு போயிருக்காங்க, அது டெஃப் இல்லாதது. அதுக்கு மேட் பண்ணுறாங்க, நாலு குட்டி பிறக்குது, அஞ்சு குட்டி பிறக்குது, அஞ்சுமே பாஸ் ஆகுது. அப்போ காது கேட்குற நாய்க்கு நீங்கள் ரெண்டு ஆண் பெண் காது கேட்குற நாயை இணை சேர்த்தால் காது கேட்காத குட்டியும் பிறக்கும், கேட்குற குட்டியும் பிறக்கும். அதே மாதிரி காது கேட்காத நாயை நீங்கள் மேட் பண்ணாலும் அதே ப்ராபபிலிட்டி தான், பாஸு பாதி இருக்கும், ஃபெயில் பாதி இருக்கும். இல்லை ஃபுல் பாஸும் வரும், ஃபுல் ஃபெயிலும் வரும். ஒன்றுமே இப்போ சொல்ல முடியாது ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செலக்டிவ் ப்ரீடிங்கில் நம்ம பண்ணி பண்ணி திரும்ப வெள்ளையாக தான் வேணும் வெள்ளையாக தான் வேணும்னு கேட்டு கேட்டு நம்மளுக்கே தெரியாது இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு. ஆனால் தெரியாமல் பண்ணிட்டோம், வந்துருச்சு. இப்போ அதை நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணி தான் ஆகணுமே ஒழிய வேறு அதுக்கு பை பர்த்தில் வந்தால் வந்தது தான், அதை க்யூர் பண்ணவோ இது பண்ணவோ முடியாது. இது ஒரு உண்மை, ஃபெயிலியரும் கூட ராஜபாளையத்தில்.
நீங்கள் கொடுக்குற குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்குறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெரிஃபை பண்ணிவிடுவோம். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸில் டெய்லி வெரிஃபை பண்ணுவோம். ஏன்னா டெய்லி காலை மாலை நம்ம சாப்பாடு வைக்கிறோம் இல்லைங்களா, சாப்பாடு வைக்கும்போது நல்லா தூங்கிட்டு இருக்கோம் அசந்து. அப்போ நம்ம சாப்பாடு வைக்கும்போது டெய்லி கூப்பிடுவோம். கூப்பிட்டா அந்த சத்தத்துக்கு நல்லா இருக்க குட்டி கட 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 கடன்னு எந்திரிச்சு ஓடி வந்துடும். நல்லா இல்லாத குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அது பார்த்தீங்கன்னா படுத்தே கிடக்கும். உடனே நம்ம ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே அது வந்து டஃப்பு அப்படின்ற கணிப்புக்கு வர முடியாது. ராஜபாளையத்தில் அது ஒரு பெரிய அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மற்ற குட்டியை விட அது ஆக்டிவாக ஓடி வரும், மந்தமாகவும் இருக்கும். அது ஒரு பெரிய டிராபேக். ஒரு ஒரு சில குட்டிகளுக்கு ஆரம்பத்தில் காது வந்து மந்தமாக இருக்கும். மந்தமாக இருக்கிற குட்டி என்ன பண்ணும்னா, ஒரு இந்த குட்டியெல்லாம் அஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெஸ்பாண்ட் பண்ணும், அது அஞ்சு நாளைக்கு பின்னாடி தான் ரெஸ்பாண்ட் பண்ணும். அப்போ உடனே நம்ம டெஃப்ன்ற அந்த இதுக்குள்ளே அதை கொண்டு போயிட முடியாது. நல்லா வெரிஃபை பண்ணணும், பொறுமையாக வெரிஃபை பண்ணணும். மற்ற குட்டியெல்லாம் பிரித்து எடுத்துடணும். நல்லா தூங்கிட்டு இருக்கா அப்படியே பார்க்கணும், அதை வெரிஃபை பண்ணணும். அது வருதா, கூப்பிட்டா வருதா, சத்தத்துக்கு வருதா, கை தட்டினா வருதா, தரையவோ செவர்த்தவோ வேறு ஏதோ வச்சு தட்டக்கூடாது. ஏன்னா அந்த அதிர்வில் எந்திரிச்சிடும். அந்த அதிர்வில் எந்திரிச்சிச்சுன்னா நீங்கள் காது கேட்கலன்னு சொல்லி இது பண்ணக்கூடாது. அதனால் அதை அந்த மாதிரி தான் வெரிஃபை பண்ணணும். இதுக்கு மற்றபடி டெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை பிளட் டெஸ்ட் எடுத்து யூரின் டெஸ்ட் எடுத்து இல்லை வேறு மாதிரியான டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இவ்வளோ தான் மேனுவல் டெஸ்ட்டு தான். இந்த மேனுவல் டெஸ்ட்டை இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிற வேண்டியதான். நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெரிஃபை பண்ணி தான் கொடுப்போம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெரிஃபை பண்ணியும் ஒரு சில இடத்துல டெஃப் குட்டி போயிருக்கு. போன இடத்துல திருப்பி ரெண்டு நாள் மூணு நாளில் டெஃப்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ரைஸ் பண்ண இடத்துல அதை இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் வாபஸ் எடுத்திருக்கோம். குட்டியை வாபஸ் எடுத்துகிட்டு பப்பி வேறு பப்பி அவைலபிள் இருந்துச்சுன்னா உடனேவும் கொடுத்துருக்கோம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் டிலே பண்ணியும் கொடுத்துருக்கோம்.
இப்போ ராஜபாளைய நாயத்தில் வந்து எத்தனை நாய்கள் ஆண் நாய் வச்சுருக்கீங்க, பெண் நாய் வச்சுருக்கீங்க, என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
பத்து நாய் இருக்குது நம்மக்கிட்ட. மேல் டாகு அஞ்சு அஞ்சு வயசுலேருந்து ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசுன்னு சொல்லி அஞ்சு வயசு டாக் வரைக்கும். ஏன்னா அஞ்சு வருஷமாக வளர்த்துக்கு வரோம், அஞ்சு ஆறு வருஷமாக வளர்த்துட்டு வரோம். அதனால் அஞ்சு அஞ்சு வயசு ஆறு வயசு டாக் வரைக்கும் இருக்குது. பத்து டாக் இருக்குது மேலு, இருபத்தஞ்சு ஃபீமேல் டாக் இருக்குது. பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ப்ரைஸ். பதினஞ்சாயிரத்துக்கும் குட்டி கொடுத்துருக்கேன், பதினெட்டு கொடுத்துருக்கேன், இருபது கொடுத்துருக்கேன், இருபத்தி ஐயாயிரத்துக்கும் குட்டி கொடுத்துருக்கேன். குட்டியோட சைஸுக்கு இப்போ ஏற்ற மாதிரி நம்ம வந்து விலையோட நிர்ணயம். ஏன்னா எங்களுக்கே தெரியும் ஒரு சில குட்டியெல்லாம் வந்து நல்ல சைஸாக வருது எப்படி வருதுன்னு எங்களுக்கே தெரியும். பார்த்து இத்தனை நாள் ப்ரீட் பண்ணுறோம், இத்தனை நாள் குட்டி எடுக்கிறோம், அது கூட இருக்கும்னும் போது இந்த விஷயமெல்லாம் பார்த்த உடனே எங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த குட்டிகளுக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக பண்ணுவோம். ஏன்னா அது நல்லா நல்லாவும் சாப்பிடும், போகிற இடத்துல நல்லா வளர்ச்சியும் வரும். எங்களுக்கே தெரியும் இது நல்லா வளர்ச்சியாக வரும் அப்படின்னா அந்த மாதிரி குட்டிகளுக்கு ரேட்டு ஜாஸ்தி. அதுக்காக வேண்டி நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிற குட்டி அப்போ இருபத்தையாயிரரூவா குட்டி தான் எனக்கு வேணும், பதினஞ்சாயிரரூவா குட்டி வேணாம் அப்படிலாம் கிடையாது. பதினஞ்சாயிரரூவாய்க்கு குட்டி எடுத்துகிட்டு போகிறதையும் நீங்கள் நல்லா வளர்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும் உயர்ந்த இடத்துல மற்றதில். மற்றபடி அதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வந்துடும். உயரத்தில் தாங்க பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரரூவா குட்டி வேறுபடுதுன்னா உயரம் அந்த நெடுகம் இதில் தாங்க கொஞ்சம் தாங்க வேறுபடும். மற்றபடி பெருசாலாம் வேறுபடாது. இதுவும் ராஜபாளையம் தான், அதுவும் ராஜபாளையம் தான், இதுவும் ஒரிஜினல் தான், அதுவும் ஒரிஜினல் தான். அதுவும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்விம்மிங்கு, ரன்னிங்கு, ஜாக்கிங்கு அப்படிலாம் எக்ஸசைஸு, ஜம்பிங்கு அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா அதுவும் வந்துடும்.
பொதுவாக வந்து ராஜபாளையம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வயசு வரைக்கும் வாழக்கூடிய சூழல் இருக்குது?
பொதுவாகவே டாகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தியரட்டிக்கலாக டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்கிறாங்க. இருபது வயசு தியரியாக இருந்தாலும் முன்னாடி இருந்த நாய்கள்லாம் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வரைக்கும்லாம் நாய் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிறதுங்க ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு வரைக்கும் சொல்லலாங்க. பதினொன்று பதினொன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு சொல்லலாம். பதினோராவது வயசுலேருந்தே கொஞ்சம் டாகு வந்து வயசு அந்த வயசான தன்மையை காட்ட ஆரம்பிச்சிருது. இப்போ எல்லாம் முன்னாடி வந்து பதினாலு வயசு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுக்கு மேலே அந்த வயசான தன்மை காட்டும். இப்போல்லாம் ஒரு பத்து பதினோரு வயசுலேயே நிறைய சிக்கல்கள் வந்துடுது. எப்படி ஒரு வயசானவங்களுக்கு மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஒரு ஒரு ஆர்கனாக ஃபெயில் ஆக ஃபெயில் ஆக நிறைய பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரி இந்த டாகுகளுக்கும் அந்த வயசு முதிர்வு காரணமாக ஒரு ஒரு பிரச்சனையாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஒரு பதினோரு வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் சொல்லலாம். பதினஞ்சு வயசுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் கஸ்டமர் கொடுக்கும்போது.
பொதுவாக வந்து இந்த ராஜபாளைய நாயில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
ராஜபாளையம் டாக்கை பொறுத்தவங்க மற்ற டாகை கம்பேரிசன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஏன்னா அது ஒயிட்டாக இருக்கிறதுனால சின்ன ஒரு அழுக்கு ஓட்டினாலும் அப்படியே அப்பட்டமாக தெரியும். இப்போ என்னோடய நாயை பார்த்துருப்பீங்க, மற்ற நாயெல்லாம் ஷைனிங்காக இருக்கும். ராஜபாளையம் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டு ரெண்டு நாய், மூணு மூணு நாய், நாலு நாலு நாய் இந்த மேல் டாக்லாம் குளிப்பாட்டிக்கிட்டு தான் இருக்கும். மண்ணில் போய் படுத்தோடனே அழுக்கு ஓட்டிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியும். இதே தான் நீங்கள் வீட்டில் வளர்க்குற டாகுக்கும். இன்னொரு விஷயம், ராஜபாளையத்துக்கு ஆல்பினோங்கிறதுனால ஸ்கின்னில் வந்து பெரிய இம்யூன் பவர் கிடையாது. ஸ்கின்னில் வந்து அந்த கலரை கம்மி பண்ணி கம்மி பண்ணி அதில் இருக்கக்கூடிய இம்யூன் பவரும் போயிடும். காது கேட்கறதுக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜீனுக்கும் கலர் கொடுக்குற அந்த ஜீனுக்கும் ரொம்ப க்ளோஸ்டு தொடர்பு இருக்குங்க. அந்த தொடர்பை வந்து நம்ம துண்டிச்சதுனால தான் என்ன ஆகுது, காது கேட்காத நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பல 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 பலன்னு வெள்ளையேன்னு இருக்கும். ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கலரை எடுத்து எடுக்கணுன்றது தான் அந்த செலக்டிவ் ப்ரீடிங்கு. அப்போ தான் ஒரே இதாக வரும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருக்காங்க. அதனால் ஸ்கின்னில் வந்து இம்யூன் பவர் கம்மி. ஸோ நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன ரேஷஸ் ஆரம்பத்தில் அந்த ரெட் கலரில் பேச்சஸ் மாதிரி வரும். அப்போவே வந்து அதுக்குண்டான மருந்து மாத்திரையில் ஒரு ஒன் வீக்கோ இல்லை த்ரீ டேஸோ ஃபோர் டேஸோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரியாக போகும். இது ரிப்பீட்டட் இஷ்யூஸ் எப்படி வரும்னா, நீங்கள் வந்து கெமிக்கல் போட்டு தொடச்சிருப்பீங்க, ஒரு டெட்டாலோ ஒரு லைசாலோ ஒரு இதோ போட்டு உங்கள் வீட்டை தொடச்சிருப்பீங்க, அதில் போய் டாக் படுக்கும். மற்ற டாகுக்கெல்லாம் இம்யூன் பவர் அந்த ஸ்கின்னில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அது அஃபெக்ட் ஆகாது. ராஜபாளையத்துக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். இல்லை ஒரே இடத்துல கட்டி வச்சுருப்பீங்க, யூரின் மோஷன்லாம் போகும், அதை கொஞ்சம் லேட்டாக க்ளீன் பண்ணியிருப்பீங்க, அதுக்குள்ளே அது படுத்து எந்திரிச்சிருக்கும், அதுக்கு பட்டிருக்கும். அதனால் இந்த ரேசஸ் வரும். இந்த ரேசஸுக்கு வந்து இது ஒன்றும் பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனைலாம் கிடையாது. ஆரம்பத்திலே பார்த்துட்டிங்கன்னா மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளில் தீர்த்துடலாம். கொஞ்சம் லேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் சரியாயிரும், திரும்ப பல பலன்னு ஆகிடும்.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளைய நாய் குறித்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப தெல்ல தெளிவாக வந்து சதீஷ் அவர்கள் வந்து விளக்கியிருக்காங்க. ஸோ ராஜபாளையம் நாய் பிரியர்கள், ராஜபாளையம் நாய் வாங்கன்னு விரும்புகிறவங்க தாராளமாக அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வழக்கம் போல் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷனு, டீட்டெயில்ஸு எல்லாமே கீழே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். வழக்கமாக சொல்கிறதான், தேவையில்லாத அழைப்புகள் கொடுத்து அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய வேறு நாட்டு நாய்கள் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.